வந்து வீட்டுக்கு வந்துட்டோங்க. தொண்டையெல்லாம் போச்சு. எல்லாத்துக்கும் fever கோல்டு.
அங்கே பாருங்க அங்கே ஏதோ சொல்கிறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி இவ பாருங்க கம்பளி போத்தி படுத்துட்ருக்கா. எதுக்கு கம்பளி போத்தி படுத்துட்ருக்க?
குளிர் அடிக்குது. எனக்கு தான் காய்ச்சல் இல்லை.
காய்ச்சல்னா?
காய்ச்சல்னா இப்படி தான் படுக்கணும்.
பாருங்க.
குளிர் அதனால இப்படி படுத்துட்டேன். தொண்டையெல்லாம் வலிக்குது. கண்ணெல்லாம் எரியுது. கண்ணில் தண்ணி வந்துட்டே இருக்கு.
மூஞ்சி பாருங்க க்ளோஸ்அப்பில் பாருங்க.
எனக்கு உடம்பு சரியில்லை. போ.
பாருங்க அங்கே ரெண்டு பேர் விளைய ஒரு ஆள் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு ஆள் பேசிகிட்டு இருக்காங்க ஒரு ஆள் விளையாண்டுருக்காங்க. அங்கே ஒரு ஆள் நடந்து வராங்க.
உனக்கு வேற வேலையே இல்லையா? ஆவுனா கேமரா தூக்கி இப்படி எடுத்து வச்சுக்கிட்டு வந்து நின்னுப்பான். உனக்கு தானே சளி பிடிச்சிருக்கு.
எனக்கு சளி பிடிச்சிருக்குன்னா நானும் உங்களை மாதிரி சுருண்டு படுக்கலையே.
என்னால் முடியும். நான் பொங்கல்ல இருந்து எனக்கு காய்ச்சலே காய்ச்சல். உனக்கு அப்படி நான் உனக்கு நேற்று தானே சளி பிடிச்சது. ஆ, நீ மனுஷனா இருந்தா ஆகும். நீ மனுஷ ஜென்மமே அல்ல. நீ ஒரு குரங்கு ஜென்மம். ம்.
ம். அது இன்னொரு குரங்கு சொல்லுது பார்த்தீங்களா?
போடா.
சொன்னால் சண்டே எதுமா சண்டே எதுவுமே என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க?
காலிஃப்ளவர்.
ம் கறி சாப்பிட வேண்டிய நம்ம காலிஃப்ளவர் சாப்பிட்றாங்க.
போதும் போதும் உனக்கு அதுவே. உனக்கு உனக்கு இது கொடுக்கறதே எச்சு.
பாருங்களேன். பரவாயில்லைங்க. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் மாதிரி. பாருங்க ஆரம்பிச்சிட்டான் முதல் வேலையாக.
எனக்கு காய்ச்சல் சரியா? என் மூஞ்சி பாரு எப்படி இருக்குன்னு. ஓ.
க்ளோஸ்அப் பார்க்க ரொம்ப பயமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு கண்டினியூ பண்ணு.
நீ நீ ஏன் என்னை க்ளோஸ்அப்பில் எடுக்கிற?
சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியாக நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோங்க. தொண்டையெல்லாம் போச்சு. எல்லாத்துக்கும் fever கோல்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எல்லா உடம்பு ரெடியானதுக்கப்புறம் கண்டிப்பாக மீண்டும் வீடியோக்குள்ளே வருவோம். அதே மாதிரி எங்கள் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.